பேர் தெரியுமா? காஞ்சிபுரத்து சிங்காரி பாட்டு வராங்க.
நான் பாடுறேன். ஏய், பாதி பாட்டு நான் பாடுறேன், மீதி நீ பாடு.
நீ பாடு, பாடி பாடு, நான் பாடுறேன். பாடுறா, சரி பாடு.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கரம் பிடிக்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கரம் பிடிக்கிற ஒய்யாரி. ஏ பையா மக்கு
பையா மக்கு, ஏ பையா மக்கு, இப்படி சக்கரை போட்டு நக்கு.
எங்க வந்தா
மைக்கு மைக்கு.
மைக்கா?
ஐயோ, ஒட்டி தோண்டி போற நூறுகாரா இருந்தா போய் போய் உங்க செருப்பால அடிப்பாங்க.
என்ன பண்ணுவாங்க?
ஏம்மா, அவன் அடிக்கிற நீ வேற பேர் சொல்லு.
அடிக்கிறாரா?
ஆமா.
எப்படி அடிச்சாரு?
ஐயோ அப்பா, வா சாமியா. என்ன மூளை ஆபரேஷன் பண்ணிக்கிறது.
சரி சரி, நான் பண்ற மாதிரி நீ பண்ணா சத்தியமா அடிக்க மாட்டாரு.
சரி இரு. ஆ, நீ பண்ற மாதிரி.
ஆமா, எப்படி தெரியுமா?
சரி. ஆ,
நல்லா காலை விரிச்சு வச்சுக்கோ. விரிடா பொட்டா.
இப்படி விரிக்கணுமா?
காலை நல்லா இன்னும் இன்னும் இன்னும்.
ஆ, அதுதான். உன்ன உன்ன டாரா விட்டு போடும்.
சரி சரி.
ஆ,
அந்தாண்டா இந்தாண்டா ஆறு,
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
அந்தாண்டா இந்தாண்டா ஆறு,
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு, நடுவுல நிக்குது தேரு,
நடுவுல நிக்குது தேரு, கையில குடி நூறு.
கையில குடு நூறு.
அப்படி சொல்றேன் பொட்டை என் பேரு.
ஏங்க
ஏய், வேற கேட்டு விட்டாயா?
கேட்டுங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணு.
என்ன?
நீ
நீ சொல்ற மாதிரியே நான் செய்யணும்.
செய்யணும். நான் சொல்ற மாதிரி பண்ணு. இந்த இந்த காலை வீடு இந்தால வந்து முன்னாடி வா, முன்னாடி வா.
முன்னால வந்து முன்னாடி வந்து போதுமாடா?
இப்படி பட்டியா? முன்ன விரி, முன்ன விரி.
போதுமா? போதுமா?
அண்ணாடா இன்னாடா ஆறு.
அண்ணாடே என்னடே ஆறு.
என் தாயை அறக்கா சொல்ற மாதிரி செய்யறானா?
ஏடா
அண்ணாடா ஐயோ ஐயோ.
வேற எப்படித்தான் செய்யணும்?
இங்க வா. இப்படி எல்லாம் காலை வச்சுட்டியா?
காலை வச்சுக்கிட்டா
அண்ணாடா இன்னாடா ஆறு.
அண்ணாடே என்னடே ஆறு.
உங்க அம்மா தாலி அக்கா.
ஆய்
நான் சொல்ற மாதிரி செய்யறேன். மண்ணு குச்சி மாதிரி பண்ணி வாடா. இப்படி வச்சுட்டியா?
ஆ.
அண்ணாடா இன்னாடா ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு.
ஆறு சரி நூறு எவன் போட்டா?
அப்புறம் சொன்ன பொட்டை என் பேரு
எவன் போட்டா?
பேட்ட பேட்ட.
கம்மனாட்டி.
ஐயா ஐயா, எவன் பேர் நான் சொல்லி பத்து பேர் சொல்றா.
என்ன அவர் அடிக்கிறாரா?
ஆமா ஆமா, எவன் கண்ணு வர ஊத்துது காலெல்லாம்
வலிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. எப்படி அடிக்கிறாரு? உன்னை பார்க்க பாவமா இருக்கு. என் உண்மையில பேர் நான் சொல்லிடுறேன்டா.
பட்டு சொல்லு.
ஆ, என் பேர் தான் வந்து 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 சொல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா சொல்லுமா.
அதான் பேரு பொட்டை.
அதான் பேர். சத்தியமா
இப்பொழுதாவது பேரை சொல்லிவிட்டாளா இல்லையா?
சத்தியமா சொல்லிட்டா உன் பேர் என்னன்னு கேள.
சொல்லிவிட்டா.
என்ன
உன்னுடைய பெயர் என்ன?
சொல்லவா?
உன்னுடைய பெயர் என்ன சொல்றா?
சொல்லவா? அதாங்க கேட்டு மாட்டேங்க.
என்னன்னு கேட்டு வந்த?
சொல்லவா?
என்ன
சொல்லவா?
என்ன சொல்லுவா? என்ன சொல்லுவா? என்ன சொல்லுவா?
அவன் பேர் சொல்லிட்டாவா?
என்னன்னு சொன்ன?
வாயா. என் பேர் வந்து வந்து சொல்லவா?
வந்து வந்து சொல்லவா? சொல்லு.
அதாங்க வந்து வந்து சொல்லவா?
வந்து வந்து என்ன சொல்ல? என்ன சொல்லவா? என்ன சொல்லவா?
ஏமா அடிங்களா?
ஆ?
சித்தி போ.
எ- எப்படிங்க அடிக்கிறீங்க அவனை?
ஏய் யாரம்மா நல்லா தெரியாது.
என் பேர் தான்
பெண்ணே.
ஆ யாரா ஒன்பது?
ஐயாறு ஐம்பது.
ஆமாண்டா, கம்பெனியில இருக்கிற பதினேழு பேர்ல நான் தான் பெரிய ஒன்பது. தம்பியா
ஏமா நீ கேளு. இது பண்ணி சேர்ந்த ஒன்பது பேர் அதே போய் பார்த்தா. ஏமா நீ
ஐய், ஒரு காலத்துல அப்படி இருந்தவன் அவன்.
மெட்டிக்காரா சத்தியமா இருந்து வர மாட்டானு. அம்மா அதை கேட்டுக்கிறியா?
சரி சரி, இருந்த போதிலும் ஆமா,
ஆமா
நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? இந்த கானகத்திலே உனக்கு என்ன வேலை?
அவ்வளவுதானே. இது இருக்கின்றது தேவலோகம்.
தேவலோகம்.
அந்த தேவலோக வாழ்க்கை நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய பெண்கள் நால்வர்கள். அதில் தலை சிறந்த நாட்டியவள் நான் தான். அரம்பா என்னுடைய பெயர்.
என்ன என்ன என்ன?
என்ன அவன் பேரு அம்மா தான் சொன்னா. ஆ
அந்த பொண்ணு காது கொடுத்து கேக்குறீங்க.
அரும்பா அரும்பா.
மாடையா.
ஏங்க என்ன தேங்காய் எண்ணெய் வேணுமா, இல்ல நல்ல எண்ணெய் வேணுமா, இல்ல வேப்ப எண்ணெய் வேணுமா?
ஆமா மாடையா, அவள் பெயர் என்னவென்று உரைத்தேன்.
ஆமா ஆ
தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களிலே இவரும் ஒருவரா?
ஆமாங்க.
இப்பேற்பட்ட அழகினை நான் கண்ணால் கூட கண்டதே கிடையாது.
அடியாது.
பெண்ணே, என்னை கட்டி அணைத்த அத்தான் என்று ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
ஆ
ஐய் ஸ்ரீகாந்தா, என்னடா ஆம்பளை மாரி இன்னைக்கு என்னமோ ரொம்ப
இந்த இடம்.
அந்த பட்டி ஆமா, எங்கால பட்டி அதான்.
சொல்றான்.
ஆமாண்டா
ஏங்க இப்ப அந்த பொண்ணு பிடிச்சிச்சு அவனுக்கு பிடிச்சிச்சு.
ஆமாண்டா, புடிச்சிட்டு
இப்ப நான் சொல்ற பாட்டு ஏற்றி குத்துல வரும்போது பாட்டு
எந்த பாட்டு
உன் கொட்டா உனக்கு போகும்போது சொல்லி கொடுத்தேன்.
போகும்போது இப்ப சொல்லி கொடுத்தியா?
ஆமா அந்த பாட்டு தான் பாடு பாடு பாடு.
வாடா, இந்த பாட்டை பாடிவிட்டா ஓடி வந்து என்னை கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவாளா?
உண்மைதாங்க. பாடு பாடு.
மடையா பாய் சொல்லிட்டாலே இவ பேர்
ஆ என்ன பாட்டு சொல்லிட்டாரு பேர் தானே ஏன் சொல்லி கொடுத்தேன்?
என்னடா? இங்க சொல்லி கொடுத்தா அந்த ராஜா சொல்லி கொடுத்தா.
அந்த வாத்தியார் நிக்கிறாரு. அந்த பாட்டு அந்த பாட்டு. ஆ
பொதுவாக என் மனது
அவுத்து விட்டா கோமணத்தா தொங்குமா? இந்த பாட்டு இல்ல, வேற பாட்டு வேற பாட்டு.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சே ராசாத்திக்காக கொஞ்சம் இரு, கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டு.
என்ன காட்டுறா?
ஐயோ, பாட்டு அது மாதிரி வருது.
இப்பொழுது பாடக்கூடிய பாடலை பாடிவிட்டா ஓடி வந்து கட்டி அணைத்த அத்தான் என்று
ஆமா டேய்
உம்மா, உம்மா, உம்மா.
டேய் பாடு பாடு.
முத்தத்தை கொடுத்து விடுவான். பாய் பருவா பையா
ஆ உள்ள போறா தேவடியா போயா.
என்ன பாடுன்றியா இல்ல பாடவானான்றியா?
சரி பாடு பாடு.
பெண்ணே கட்டி அணைத்து
ஏண்டா எஜமானுக்கு பாட வருமா?
அவன் செத்தா வரான்.
ஆமாண்டா, இப்படிதான் உசுரோட அருவா பக்கத்துக்கு பாட கட்டி அமைச்சு. பெண்ணே
ஏ அந்த பாட்டு பாரியா?
எந்த பாட்டா?
அத்தான பாத்தியா அத்தான.
அங்க நின்னு பாடாதா, இன்னும் அப்படி கொட்டா விட்டு போய் ஒரு அடி தள்ளி போய் நின்னு பாடு.
ஏய் சரியா பாடுற பாட்ட.
இந்த இந்த பாட்டு பாரியா? அத்தான பாத்தியா பொம்பளை பொம்பளை வந்துட்டியா?
குடுக்கிற பாட்டுக்கு நான் தான் வந்துக்கிறான். எங்க அம்மாவை
ஐயோ இல்ல இல்ல இல்ல, இந்த பாட்டு பாடா.
எங்க அம்மா எங்க அம்மா எந்த பாட்டு?
கருவாப்பியா.
கருவாப்பியா நீயாவா?
இல்ல அந்த பாட்டு பாடு.
ஓய்
இந்த பாட்டு பாரியா? உம்மாமா உம்மாமா உம்மா.
ஏய் மகாராணி ஒரு பாட்டு.
ஆ அந்த பாட்டு. ஏடா சரியான பாட்டு இது.
என்ன பாட்டு?
ஏடா பாட்டு மாதா. சித்தூரி ஏறிக்கத மேல நான் தேவடியா போய் வாசடா.
ஏய் பாடுறா, ஒழுங்கா பாடுறா, நான் வசனம் நினைச்சுக்கிறேன்டா.
அதான் பப்புள் வாசம் வந்தா மட்டும் அப்படியே ஜெயிக்கிற அப்படியா?
சரி பாடுறா பாடுறா.
சித்தூரி ஏறிக்கிற மேல நானும் முன்னாடி.
ஏய் அது கூட உன் பொண்டாட்டி கூட தெரியுற நம்ம வேலை.
இல்ல அந்த பாட்டு பாரியா?
டேய் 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 தப்பா நினைக்காதடா.
என்ன?
நீயும் அவன் அவனு ஒரே ஊர் இல்ல, நீ நாடகத்துக்கு போய் வந்து தூங்கிடுவ.
ஆமா ஆமா.
இவன் பப்னி வாசம் கொஞ்ச நேரம் படுத்துட்டு தூங்குவான்ல, இவன் முழிச்சுன்னு இருப்பான்ல.
ஆமா ஆமா.
பகல்ல உன் பொண்டாட்டி கூட ஏரி வேலைக்கு போவான்.
இந்த பாட்டு பாடு.
அதனால ஏரி வேலை செய்ய போறேன் அப்படின்னு பாடுறான்.
ஆ அவங்க பொண்டாட்டி விட்டுரு, வேற பாட்டு.
ஆ ஐயா ஆ
சித்தூரி ஏறிக்கிற மேல நானும் உன் தங்கச்சி செய்யறேன். இது ஒரு நல்ல பாட்டு இது.
யாரு யாரு?
ஏய், வாத்தியார் தான் சொல்லுங்க.
யாரு
வாத்தியார் வாத்தியார்.
சித்தூர் ஏரிக்கார மேல எங்க பாப்பான பப்பு வாசக்காரன் செய்யணும். என்ன செய்யறாங்க வேலை? இந்த பாட்டியை உக்காந்து நீ ஏறிக்க இந்த பேனாவா அரை மணி நேரமா? பெண்ணே
ஐயா
ஏங்க இந்த பாட்டு பாரியா? இந்த பாட்டு நல்ல பாட்டு.
எந்த பாட்டு தான் உனக்கு நல்ல பாட்டு?
பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிறேன் இப்போ வளர்க்கிறாடி பக்குவமா வந்து நின்னு மாமா முன்னாடி அழகு அழகு உன்னை மனைவி ஆக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொன்னா குபுகு குபுகு.
ஒட்டாங்குச்சி. ஏய்
பாட்டு அந்த மாதிரி பாட்டு.
ஏய் பாடுறானா இது கிடையா?
குபுக்கு குபுக்கு வந்து இந்த பாட்டுல வரல.
எங்க வருதா? எங்க வருதா?
பாட்டு விடுவாங்க.
அக்கிரம அநியாயம் தாங்க முடியலடா.
ஏய், இந்த பாட்டு பாடியா? ஏ ராசாத்தி பீ சூத்தி.
தண்ணி அது வந்து கழுவி விட்டு போ.
பாட்டு பாடு.
பெண்ணே, கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னங்க?
முத்தத்தை கொடுத்து விட்டார்.
ஏ ராஜமா, இந்த பாட்டு பாடியா?
சத்தியமா நான் பாட
சரியான பாட்டு வா. வா, சரியான பாட்டு வா. உமையில யாமுயில
ஏய்,
பாட்டு அதான்.
என்ன பாட்டு?
உமையில
எங்கிருந்து
இந்த பாட்டு பாடு.
உன் குயிலே யான் குயிலேவா?
வந்தாரு வாத்தியாரு.
அன்பார்ந்த நாடக ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் இதே கிராமத்தைச் சேர்ந்த ஆர் கே குணசேகரன் ஐயா அவர்கள் காலம் சென்று விட்டார். காலம் சென்று ஆர் கே குணசேகரன் ஐயா அவர்களுடைய பெண்களாக செய்யக்கூடிய கலா, பூஞ்சோலை, ரஞ்சனா, தமிழ்மணி, சிவரஞ்சினி இவர்கள் அனைவரும் மட்டுமல்லாமல் அதே இதே கிராமத்தைச் சேர்ந்த மாசிலாமணி அமாவாசை, மாசிலாமணி அமாவாசை இவர்களும் இணைந்து இவர்களுக்காக இவர்கள் நினைவாக இவர்கள் கால இறைவன் பதி சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் அதாவது மோட்சத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக சாலோக சாலோக சாமிச்சி என்று சொல்லும்படியான நான்காம் பதவி அடைய வேண்டும், ஆண்டவன் இருப்பாட்டிலே இளைப்பாற வேண்டும் என்பதற்காக வேலூர் அம்மா நூறு ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு செய்துள்ளார். அம்மையார் அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ உமா மகேஸ்வரி நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடக துவக்கம்.
ஏய் ஏய் நில்றா, ஏய் பவுடர் போட மாதிரி ஒண்ணும்.
முட்டை
ஏய் நான் ஒரு பவுடரே போடல. என்ன
நிஜமா
என்னங்க?
உங்களை பார்த்தா பாவமாகுது.
ஏன்டா எவன் பாடுறா?
நீ பாடு, பாட்டு பாடு.
பெண்ணே, கட்டியணைத்து கடைசி முறையாக கேட்கின்றேன்.
என்ன
கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
முத்தமா?
ஆமா ஆமா.
முத்தம் தானே? கண்ணை மூடி நில்லுங்க, நிச்சயமாக முத்தம் தருகின்றேன்.
ம்.
ஏனென்றால் இவள் பெண், தேவலோகத்து மங்கை. பெண் என்றால் கூச்சமாகப்பட்டது இருக்கும். ஆகையால் இந்த ஆடவனை கண்ணு மூட சொல்கின்றான்.
கண்ணை மூடுறேன். பச்சைக்கு பச்சைக்குன்னு ஒரு பத்து முட்டை கொடுத்துறேன். பாய் ஒத்த ம் ம்.
முத்தம் தான், கண்ணை மூடு, கண்ணை மூடு.
நக்கல பையா,
ஹாய்,
நக்கல பையா, நக்கிய கண்டவா இல்ல.
ஹாய், இவள் எச்சில் உமிழ்நீர் தேனா அமிர்தமே தோற்று விட்டது.
ஆ ஆமா.
இவள் எச்சில் உமிரே இந்த அளவிற்கு ருசியாக இருக்கின்றது என்றால் இவள் உடலை ருசி பார்த்தால் எப்படி இருக்கும்?
ஆ.